வணக்கம், welcome to Muthulakshmi Kathiresan village lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோட சிங்க்கு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக உப்பு தண்ணி கரை படிஞ்சிருக்கு. அதை விட அதிகமாக சோப்பு கரை, பாத்திரம் விளக்குற சோப்போடைய கரை வந்து அளவுக்கு அதிகமாகவே படிஞ்சிருக்கு. அது வந்து அந்த சிங்கவே வந்துட்டு பாருங்கள் எவ்வளோ அசிங்கமாக காமிக்குது. அஞ்சு வருஷமாக படிஞ்சிருக்கிற இந்த உப்பு கரையும் சோப்பு கரையையும் அஞ்சே நிமிஷத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற சில பொருட்களை வச்சு ரொம்ப அழகாக பளிச்சுன்னு கரையே இல்லாமல் மாற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு இதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னு பார்க்கலாம். இப்போ தான் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்பொழுது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற பயனுள்ள பதிவுகள் உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்னென்ன பொருட்கள் வேணும்னு பார்க்கலாம். மாவு சோடா, சோடா உப்பு சொல்லுவோம்ல, அது வந்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். தூள் உப்பு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். எலுமிச்சம்பழம் ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். அதோட முழு சாறுமே நம்ம சேர்த்துக்கலாம். எலுமிச்சம்பழம் விதைகளை எடுத்துகிட்டு சாறு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி எலுமிச்சம்பழ தோலை வந்து எடுத்து வச்சுக்கலாம், அதை அப்புறமேல் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம க்ளீனர் வச்சுருக்கோம் இல்லையா, க்ளீனர் லிக்யூடு, அந்த லிக்யூடு வந்துட்டு ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணலாம். உங்களுக்கு சோடா உப்பு, இந்த க்ளீன் பண்ணுற லிக்விடு இதெல்லாம் கையில் படும் பொழுது அலர்ஜி வரும், அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது கவர் வந்து கையில் போட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணும் பொழுது நல்லா நுரையாக வரும். அந்த நுரைகள்லாம் வந்து அடங்குனதுக்கு அப்புறம் நம்ம நல்லா ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர், அந்த ஸ்க்ரப்பர் எடுத்து நம்ம சிங்க்கு ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விடலாம். எந்த இடத்துல கரை அதிகமாக இருக்கோ அங்கே மட்டும் அதை அப்ளை பண்ணும் பொழுதே நான் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அந்த இடத்த நல்லா தேய்ச்சி விட்டேன். அதுக்கப்புறம் எல்லா இடத்தையும் கொஞ்ச நேரம் தேய்ச்சிட்டு அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம், கால் மணி நேரம் வந்து எதுவுமே செய்யலை, அப்படியே விட்டுட்டேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து வந்து மறுபடி ஒரு பத்து நிமிஷம் வரைக்கிட்டு சிங்கை நல்லா ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி விட்டேன். தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது ஆச்சரியமாயிருச்சு. நிறைய கரைகள் ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது சதவீத கரைகள் போயிருச்சு. அதுக்கப்புறம் நான் மறுபடி அந்த பாத்ரூம் க்ளீனர் இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த லிக்விடை ஒரு தடவை போட்டுவிட்டுட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டேன். அதுக்கப்புறம் அதை நல்லா தேய்ச்சி விட்டேன். தேய்ச்சி விடும் பொழுது கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே அப்படியேவும் எல்லா கரைகளுமே போயிடுச்சு. சொல்லுவாங்கல்ல, மாயமாக மறைஞ்சிருச்சு, அந்த மாதிரி அருமையாயிருச்சு. என்னோடய சிங்கை பார்க்க எனக்கு ரொம்ப ஆசையாயிருச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஏற்கனவே வந்துட்டு எப்போ பார்த்தாலும் அந்த கரையோடு இருந்துகிட்டே இருக்குமா, அது அப்படியே நம்ம பார்த்து பார்த்து கரை இல்லாத அழகான சிங்கை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நூறு சதவீதம் ஒர்க் அவுட் ஆகும். அஞ்சே நிமிஷத்தில் நம்ம சிங்க்கு பளபளன்னு ரொம்ப அழகாயிரும். கரை ஃபுல்லாகவே போயிடுச்சு. அதுக்கப்புறம் சிங்க்கு வந்துட்டு ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம எலுமிச்சம்பழம் தோல் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வச்சு நான் என்ன செய்கிறேன்னு லாஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எந்த மாதிரி ஒர்க் அவுட் ஆச்சுன்னு. அதுக்கப்புறம் நம்ம சோப்பை வந்து அப்படியே வைக்கும் போது தானே அந்த மாதிரி கரை ஆகுது. அதனால் இந்த பாக்ஸில் போட்டு வச்சுட்டு அது மேலே அந்த ஸ்க்ரப்பரை எடுத்து வச்சுட்டேன். ரொம்ப நீட்டாக ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ நம்ம எலுமிச்சம்பழத்தை யூஸ் பண்ணிவிட்டு தோல் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தோலை வந்து இருக்கிற மீதி அந்த சாறை நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு அந்த ஹோல் இருக்கு இல்லையா, அதுலேயே அந்த எலுமிச்சம்பழத்தோலை வச்சு விட்டுருவேன். எப்போல்லாம் நம்ம எலுமிச்சம்பழம் யூஸ் பண்ணாலும் அதோட தோலை வந்துட்டு உடனே கீழே போடாமல் ஒரு நாள் மறுநாள் வரைக்கும், இப்போ காலையில் வச்சிட்டோம் அப்படின்னா சாயந்தரம் வரைக்கும் அந்த தோலை நான் அதிலே வச்சுருவேன். சாயந்தரமாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா மறுநாள் காலையில் வரைக்கும் அந்த தோல் அங்கே தான் இருக்கும். இதனால் நம்ம சிங்க்கு ரொம்ப மணமாகவும் பூச்சிகள் வராமலும் இருக்கும். வீடியோ பார்த்த உறவுகளுக்கு நன்றி. Thank you for.